ஒரு சில கேள்விகள் கேட்டுப்பாருங்க. eelaam அப்படின்னா என்ன? 2009வது வருடம் மே18ஆம் தேதி என்ன வெளிப்படுத்தினாங்க, என்ன சொன்னாங்க? பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு பெயர், அதற்கு பின்னணி என்ன? இனப்படுகொலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதெல்லாம் நீங்க தெரிஞ்சிருந்தும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக வாக்களித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்க தான் துரோகிகள். நீங்க தான் இனப்படுகொலை செய்த முக்கியமான துரோகிகள். உறவுகளுக்கு வணக்கம். may 18 இந்த தேதியை பற்றின பேச்சுவார்த்தைகள் தான் இப்போ பயங்கர சுவாரஸ்யமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதே 2009வது வருடம் நடந்த அந்த ஈழப்போர் முடிவின் அறிவிப்பில் பல லட்ச கணக்கான தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இது வந்து ஒரு நாட்டிற்கும், அதாவது இலங்கைக்கும் ஈழத்தில் உள்ள தமிழர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு போர் அப்படிங்கிறது நாம் எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம். ஆனா இந்த போரில் நடந்த ஒரு நிகழ்வை கணக்கில் வைத்துக்கொண்டு தன்னுடைய உரிமைக்காக போராடின, தன்னுடைய உயிரை நீத்த போராளிகள், மா வீரர்கள், இவர்கள் அனைவரையுமே ஒரு தீவிரவாத அமைப்புகளாக சித்தரித்து இந்த அரசாங்கம் வந்து இவர்கள் மேல் கொடுங்கோல் நடவடிக்கைகள் வந்து எடுத்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம். காங்கிரஸ் மத்தியில ஆண்ட அந்த காலகட்டங்களில், tamilnadu ல திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்ட இந்த காலகட்டங்களில் இவர்களுடைய கூட்டு சதியினால் இனப்படுகொலை அப்படிங்கிற ஒரு விஷயம் அரங்கேற்றப்பட்டிருக்கிறதுங்கிறது மிகவும் தெளிவாக தெரிகிறது. யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் யுஎன்ஓல இந்த விஷயத்தை பத்தி பேசி, இது வந்து இரண்டு நாடுகளுக்கும் நடந்த ஒரு போர் அல்ல, இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இனப்படுகொலை அப்படிங்கிறத உறுதி செய்திருக்காங்க அப்படிங்கிறது நாம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். tamilnadu ல இந்த நிகழ்வு நடந்து ஏதோ நம்ம கடந்து வந்த பாதை அப்படி நடந்து அப்படி முடிஞ்சு அப்படி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. tamilnadu ல பாஷா படம் வந்து எத்தனை வருஷமாச்சு, அருணாச்சலம் படம் வந்து எத்தனை வருஷமாச்சு, எந்தெந்த ஹீரோ எந்தெந்த ஹீரோயின் கூட எத்தனை படம் நடிச்சாங்கிற இந்த தகவலை தெரிந்து கொள்வதற்கு இருக்கக்கூடிய ஒரு ஆர்வமும் ஒரு விழிப்புணர்வும் 2009ஆம் ஆண்டு நடந்த இந்த போர், இதுல கொல்லப்பட்ட அப்பாவி மக்கள், அங்கிருந்து புலம்பெயர்ந்த பல தமிழ் இனத்தை சார்ந்த மக்கள் பல நாடுகளுக்கு போய் அகதிகளாக தங்கி இன்னைக்கு அவகவக வாழ்க்கையில மேம்பட்டு ஒரு சில முன்னேற்றம் எடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே 2009வது வருடத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திச்ச பிறகும் தமிழனுக்காக குரல் கொடுக்க இங்க வேற யாருமே இல்லை, எல்லாருமேவும் குரல் கொடுக்கிற மாதிரி தான் இருக்கிறாங்களே தவிர யாவரும் குரல் கொடுக்கவில்லைங்கிற விஷயத்தை புரிந்து கொண்ட செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியுடைய பெயர் இயக்கமாக ஆரம்பித்து கட்சியாக பதிவு செய்து தமிழர்களுக்கென்றே ஒரு போராட்டத்துக்கு தேவையான ஒரு கூட்டத்தை தயார் செய்வதற்கு ஒரு முடிவு செய்திருக்கிறார். இப்போ ஏன் இந்த இடத்துல இதை பத்தி நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த வருடம் 2025 மே மாதம் 18ஆம் தேதி இப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோல் நிகழ்வு நடந்த ஒரு விஷயத்தை அடையாளப்படுத்தி இத்தனை லட்சக்கணக்கானவர்கள் உயிர்கள் மாய்த்து விட்டது அப்படிங்கிறதை நாம் புரிந்து கொண்டு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி அவர்களுடைய மரணத்தை மதித்து தமிழர்கள் அவர்களுக்கு தேவையான உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நினைவு கூறும் விதமாக வருட வருடம் மே மாதம் 18ஆம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்படுகின்றது. இது உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது நம்ம எந்த ஒரு குற்றமாகவும் கூற முடியாது. காரணம் என்னன்னா, இப்படி எடுக்கக்கூடிய இந்த நிகழ்வை மே 18ஆம் தேதி எடுக்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்வை எந்த ஒரு ஊடகமோ எந்த ஒரு இணையதள வலையத்திலேயோ நேரலையாக வந்து உங்களுக்கு காமிக்க மாட்டாங்க. ஒரு சில தமிழ் ஆதரவாளர்கள் காணொலிகள் மற்றும் ஊடகங்கள் தவிர. அதிலேயும் இந்த புலிகள் இயக்கம் இருக்காங்க இல்லையா, இவங்களோட இயக்கம் தடை செய்யப்பட்டதாக கூறி அது சம்பந்தப்பட்ட தகவல்கள் ஏதாவது இணையத்துல பரவுச்சுன்னா அதுவுமே தடை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கிற பட்சத்துல தன்னுடைய உரிமையை கேட்டு போராடின ஒரு இனம் அழிக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்த அந்த இனத்தை சார்ந்த தமிழர்களுக்கு இதை கொண்டு போய் எடுத்து சேர்க்கக்கூடிய ஒரு பொறுப்பாக கடந்த 13 வருடங்களுக்கு மேலாக சீமான் அவர்கள் இதை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். இது எந்த விதமான ஐயமும் கிடையாது. அதே போல் இங்கே பலர் இப்படி ஒரு விஷயம் நடந்ததாவே தெரியல, இது வந்து இதுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்துறது மூலியமா நிறைய மக்களை போய் சென்றடைந்து இன்ப வெள்ளத்தில் மூழ்கடிக்கலாம் அப்படின்னு இதே மே மாதம் 16ஆம் தேதி, இதை 17ஆம் தேதி இளையராஜா அவர்களுடைய ஒரு லைவ் கான்சர்ட் ஒன்று பண்ணலாம்னு பிளான் பண்ணிருக்காங்களாம் கோயம்புத்தூர்ல. இதுவே மே 18ஆம் தேதி vishaal அவர்களுடைய தலைமையில பல சினிமா பிரபலங்கள் சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்வை கலந்து கொண்டதாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறதாகவும், இந்த நிகழ்வுக்கான காட்சி அந்த டிக்கெட்டுகள் வந்து கொடுக்கப்பட்டுக்கின்றிருக்கின்றன அப்படிங்கிறதும், அப்ப எந்த நாள் ஒரு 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 துக்கம் நடந்த ஒரு நாள் அன்று வந்து இந்த துக்கத்தின் வெளிப்பாடாக இத்தனை லட்சக்கணக்கான தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஒரு கருப்பு நாளை அரசாங்கம் அதை வந்து ஒரு விடுமுறையாக அறிவித்து அவர்களின் தியாகம், அவர்களுடைய அந்த ஒரு உயிர் நீத்தல் காரணமாக ஒரு அஞ்சலி செலுத்துவதற்கு தேவையான ஒரு குறுகிய நேரத்தை ஒதுக்கி இந்த நாளை வந்து நினைவு கூறும் அளவுக்கு நாம வந்து இதை தமிழர்கள் நடுவில் கடத்தணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை செந்தமிழ் சீமான் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஆனா அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அந்த போரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் எதுலையுமே ஈடுபடாமல் போர் நடந்து முடிந்து இறந்ததுக்கு பிறகும் அப்படி உண்மையிலேயே அங்க தமிழர்களை கொல்லக்கூடாது, தமிழர்களை கொன்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை தவறாக புரிந்திருந்தால், அதாவது அது தவறு என்று அவர்கள் உணர்ந்திருந்தால் இது ஒரு மிகவும் கண்டிக்கக்கூடிய ஒரு செயல் அப்படிங்கிறத திராவிட முன்னேற்ற கழகம் வழியாக ஏதோ ஒரு கண்டனம் தெரிவித்திருக்கலாம். இன்னைக்கு மே 18 அப்படிங்கிற அந்த ஒரு நாளை வந்து ஒரு கருப்பு தினமாவோ இல்ல ஒரு துக்கத்தின் ஒரு அறிகுறியாவோ இல்ல தமிழர்களின் மீட்பு போன்ற நிகழ்வை காட்டி அரசாங்க அதை ஒரு அடையாளப்படுத்தி அடுத்த வரும் தலைமுறைகளுக்கு இதை தெரியப்படுத்த தேவையான செயல்முறைகளை வந்து இப்ப இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் செய்திருக்கலாம். முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கலாம். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கேலி கூற்று மது இதுல மட்டுமே தமிழர்களை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு வேற எந்த சிந்தனையுமே கொடுக்காமல் அவர்களை இதே நிலைமையில வைத்துக் கொண்டோம்னா வாக்குகளை மட்டும் வைத்துக்கொண்டு இவங்க எல்லாத்தையுமே நம் கைவசம் பயன்படுத்திக்கலாம்ங்கிற எண்ணத்துலதான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்று வரைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
கல்வி அறிவு பெருசா இல்லை, அதனால ஏதோ காசு கொடுத்ததுனால வாங்கி ஓட்டு போட்டேன், ஓட்டு போறது வந்து காசு வாங்கிட்டு போறது தவறு, சரியான ஆளை ஓட்டு போட்டால் தான் அவன் இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் சரியான பாதுகாப்பாங்கிற சிந்தனை எதுவுமே இல்லாம ஏதோ 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு தேர்தல் வருது, நம்ம கூப்பிட்டாங்கன்னா நம்ம 200 300 வாங்கிட்டு ஓட்டு போட்டு வந்துருவோம்னு நினைச்சிட்டு இருந்த பல மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி சிந்திக்கக்கூடிய மக்களுக்கும் கூட இந்த 200 ரூபா கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே, இந்த 500 ரூபா கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே சொல்லிட்டு அவங்களுடைய ஏழ்மையின் காரணமாக அந்த பணத்தை வாங்கி கொண்டு அவங்கள எமோஷனலா அவங்களை வந்து த்ரெட்டன் பண்ணி ஒரு சில வாக்கு வாங்கக்கூடிய வழக்கத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். புது வாக்காளர்கள், இளைஞர்கள், நீங்க வந்து நிறைய யோசிக்க வேண்டியது இருக்கணும். இப்போ tamil desiyam, தமிழர்களுக்கு தேவையான அடையாளத்துக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு தலைவன் யார் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி திராவிடத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நீங்கள், அதாவது ஸ்டாலின் அரசுக்கோ இல்ல இரட்டை இலை அரசுக்கோ இப்ப இருக்கிற பாத்தீங்கன்னா நீங்க ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் ஒரு சில கேள்விகள் கேட்டுப்பாருங்க. eelaam அப்படின்னா என்ன? 2009 வருடம் மே 18ஆம் தேதி என்ன வெளிப்படுத்தினாங்க, என்ன சொன்னாங்க? பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு பெயர், அதற்கு பின்னணி என்ன? இனப்படுகொலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதெல்லாம் நீங்க தெரிஞ்சிருந்தும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக வாக்களித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்க தான் துரோகிகள், நீங்க தான் இனப்படுகொலை செய்த முக்கியமான துரோகிகள். தொப்புள் கொடி உறவுகளை கொன்னு குமிச்ச ஒருத்தனுக்கு அதிகாரத்தையும் ஆதரவையும் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் எப்படி வருது உங்களுக்கு? அது புரியல. இல்ல நான் சொன்ன இந்த விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு தெரியல. அதாவது ஈழத்தை பத்தியோ, இல்ல தமிழர்களின் இனப்படுகொலை பற்றியோ, இல்ல மே 18ஆம் தேதி 2009ஆம் ஆண்டு அந்த நடந்த போர் நிகழ்வு பத்தியோ தெரியல, பிரபாகரன் அப்படிங்கிற பெயரை பத்தியே தெரியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தயவு செய்து கொஞ்சம் வரலாறை புரட்டி பாருங்க. இலங்கையில என்ன துரோகம் விளைவிக்கப்பட்டது, எதனால் சீமான் அப்படிங்கிற ஒருத்தன் யாரு கூடயுமே கூட்டணி இல்லாம பாரபட்சம் இல்லாம தனிச்சு நிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது பல விஷயங்களை நீங்களே யோசிச்சு பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயமா இருக்கும். சினிமா பின்புலம் வைத்துக் கொண்டு மட்டுமே ஒரு நாட்டை ஆண்டு விடலாம் என்ற ஒரு தகுதி அரசியலுக்கு இருக்கக்கூடாதுங்கிறதை ஏன் சீமான் சொல்றார்? யோசிச்சு பார்க்கணும். இங்கே சிந்தித்தால் மட்டும்தான் சிறப்பான முடிவுகளை எடுக்க முடியும். அதனால எனக்கு பிடிச்ச நடிகர் இருக்கிறதுனால அவருக்கு நான் ஓட்டு போட்டேன், என்னுடைய நண்பர்னால நான் அவருக்கு நான் ஓட்டு போட்டேன் அப்படிலாம் யோசிக்காம யார் உண்மையிலேயே ஒரு பிரச்சனை வந்தால் களத்துல இறங்கி போராடுறாங்கன்னு பாருங்க. அவங்களுக்காக உங்களுடைய வாக்கை செலுத்த வேண்டும் அப்படிங்கிற விஷயத்துல இப்ப யோசிச்சு நீங்க உங்க அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கூறுகிறேன். பீமன் வலையொலியை இதன் முதல் முறை நீங்க பார்க்கிறீர்கள் என்றால் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். அடுத்த காணொலி சந்திக்கலாம். நன்றி.